ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இங்கே இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கள் கிஷோர் குட்டிக்கு இன்னைக்கு ரிசல்ட் கவர் தராங்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு போகிறோம். எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காரு என்னன்னு தெரில. செவன்த்து வந்து ப்ரொமோட் ஆக போகிறாரு. ஓகேங்களா? போய் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, கிஷோர் ஸ்கூலுக்கு வந்துட்டோம் பாருங்க. நண்பர்களே, பூ வாங்க போனோம் நண்பர்களே. பாருங்க, கால் கிலோ பூ வந்து 70 ரூபாங்களாம் மல்லிகைப்பூ. ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் நல்லா இருந்துச்சு. 100 பூ 30 வாங்கிக்கலாம், கால் கிலோ வாங்கினா 70 வாங்கலாம். அது நமக்கு தானே லாபம். அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். நண்பர்களே, ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வெயிலுனா வெயில் தாங்க முடியல நண்பர்களே. பாருங்க, வாங்கிட்டு வந்தாச்சு ரிசல்ட்டு கவரு. பரீட்சை எழுதினாலும் பாஸு, எழுதாட்டியும் பாஸு. பேப்பர்லாம் எதுவும் காட்டலைங்க. நாங்கள் மார்க்கு காட்டுவாங்கன்னு சொல்லி தான் நான் போனேன். மார்க்லாம் எதுவுமே காட்டவே இல்லை. இதில் முக்கியமான விஷயம், ஃபீஸ் கட்டாதவங்களுக்கு இதை கொடுக்கவே இல்லைங்க. ப்ரொமோட் கவரை கொடுக்கவே இல்லை. ஃபீஸ் கட்டினவங்களுக்கு, போன வருஷம் ஃபீஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு மட்டும்தாங்க இதை கொடுக்குறாங்க. இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ புக்கு எத்தனாம் தேதி வாங்க வர சொல்லியிருக்காங்க? 10ஆம் தேதி வாங்க வர சொல்லியிருக்காங்க. 5900 ரூபாங்க புக்கு. ஆறாவது புக்கு பார்த்துங்க. ஸ்கூல் ஃபீஸு 22,000 ஏழாவதுக்கு. இதுவே 22,000, 5900, இதெல்லாம் சேர்த்தா 22, 27, 28,000 வந்துருச்சுங்க. நான் 28,000ங்களா? அதுக்கப்புறம் என்னது, யூனிஃபார்மு, ஸ்கூல் பேகு, லஞ்சு கூடை, ரெண்டு ஷூவு, இதெல்லாம் சேர்த்தாவே இது ஒரு 5000 பக்கம் வந்துடும். சரிங்களா? 33,000. அப்புறம் பஸ் ஃபீஸு. நாங்கள் வந்து பஸ் ஃபீஸ் வந்து எல்லாத்துக்கும் 16,000, 17,000, வருஷத்துக்கு 16,000 வருதுன்னு நினைக்கிறேன். 16,000 பஸ் ஃபீஸு. எங்களால் அவ்வளோ கட்ட முடியலை. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் டெய்லி வந்து பைக்கில் கொண்டு போய் விட்டுட்டு அழைச்சிட்டு வந்து விட்றாருங்க. ஏன்னா வருஷத்துக்கு இதுவே பார்த்தீங்கன்னா 35,000, 33,000, 34,000 வந்தது. சும்மா சாதாரண ஃபீஸ் மட்டுமே. மற்றதெல்லாம் சேர்த்தோம்னா 33, 40, 50,000 கரெக்டாக வந்துடுங்க. வருஷத்துக்கு ஒரு ஏழாவதுக்கே 50,000 ஃபீஸ் வந்துடும் பார்த்துங்க. சரிங்க நண்பர்களே, இனிமேல் நாங்கள் பணத்தை ரெடி பண்ண வேண்டியதான். 10ஆம் தேதி புக்கு தராங்களாம். நாங்கள் அதுக்குள்ளே அந்த அமௌண்ட்டை 6000 ரூபா கிட்ட ரெடி பண்ணணும். பண்ணாதான் போய் புக்கு வாங்க முடியும். தம்பி செவன்த்து போகிற ப்ரொமோட் ஆகிட்டாரு. ஓகே, பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். போகும்போது எப்படி போனோம் பார்த்தீங்களா? வரும்போது எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா? வெயில் ஒன்றும் முடியலை. சரி, பாய் பாய் பாய்.